வானவரின் தூரிகை. வானுருகி சேர்ந்தொழுகி பூநனைத்திடும் தேனருவியின் நீரோ? வானுலாவி தேனருவியில் நீர் உறிஞ்சிடும் பூங்குருவியும் யாரோ? மலைகளில் மாலைகளில் மயில்களின் தோகைகளும் முகிலோ? அலைகளில் ஆழங்களில் கயல்களின் தேடல்களும் வேரோ? இலைகளில் ஈரங்களில் ஒளிர்விடும் துகள்களும் பனியோ? காலைகளில் சாலைகளில் ஓவியங்கள் மலர்களின் கொடையோ? வானுருகி சேர்ந்தொழுகி பூநனைத்திடும் தேனருவியின் நீரோ? வானுலாவி தேனருவியில் நீர் உறிஞ்சிடும் பூங்குருவியும் யாரோ? வனங்களில் மரங்களில் குயில்களின் குரல்களும் தேனோ? கணங்களில் மனங்களின் சுமைகளில் மாறுதலும் ஏனோ? வண்ணங்களும் வானவில்லும் எங்கும் வானவரின் தூரிகையோ? இனங்களில் குணங்களில் வேற்றுமை என்றும் அழகோ?